Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் காரசாரமான ஒரு பூண்டு குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் Arshi's tasty கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பூண்டு குழம்பு பண்ணுறதுக்காக பூண்டு பார்த்திங்கன்னா உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நான் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு போல் எடுத்திருக்கேன். அதாவது பூண்டு அளந்தெடுத்த அதே கப்பிலேயே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, ரெண்டு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனி ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த புளியை நல்லா ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும், நாம் இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நாம் இன்றைக்கி மண் சட்டியில் தான் அந்த பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். பொதுவாக புளி சேர்த்து செய்யக்கூடிய எந்த குழம்பாக இருந்தாலுமே மண் சட்டியில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். இப்போ இந்த மண் பாத்திரத்தை சூடு பண்ணி இதில் ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யக்கூடிய குழம்பு சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போ எண்ணெய் சூடானதுமே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பூண்டு குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை இதில் சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு சேர்க்குறப்போ சின்ன பல் பூண்டாக இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு அல்லது மூணு துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வதங்கி வரும். நாம் சேர்த்துருக்க பூண்டு இப்போ அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். மிதமான தீயில வச்சே வதக்கிக்கோங்க. நாம் இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா வச்சு சிம்பிளாக தான் அந்த பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே பூண்டு குழம்பையே இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம். மசாலா பூண்டெல்லாம் வறுத்து அரைச்சி செய்யக்கூடிய மெத்தட், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இது டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த பூண்டு எண்ணெயிலே நல்லா வதங்கி லைட்டாக செவந்து வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதில் சின்ன வெங்காயம் சேர்க்கணும்.
இப்போ பாருங்கள், பூண்டு லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இனி நம்ம இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நான் இங்கே முழுசாக தான் சேர்த்துருக்கேன். நல்ல பெரிய சைஸாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை மட்டும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த பூண்டோட மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது அந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் கையில் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் வேணால் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு குழம்பு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, ஒரு அப்பளம் மட்டுமே போதும். பாருங்கள், பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் மிதமான தீயிலிருந்தே ஓரளவு வதங்கி வந்தாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இப்போ இதோட சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தக்காளி சேர்க்கும் போது நல்ல புளிப்பான நாட்டு தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். தக்காளியை நான் இங்கே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பேஸ்ட்டை அரைச்சி கூட சேர்க்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். ஒரு சில நாள் நம்ம வீட்டில் காய் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி நாட்களில் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பூண்டு வெங்காயம் வச்சு சூப்பராக அந்த குழம்பை நம்ம செஞ்சிடலாம். தக்காளி பாருங்கள், ஓரளவு மசிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சின்ன ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த குழம்பு செய்யும்போது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். புளி சேர்த்து செய்யக்கூடிய இந்த பூண்டு குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். சீக்கிரமாக கெட்டு போகாது. பூண்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் பூண்டு சேர்த்து செய்யக்கூடிய இந்த குழம்பை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இனி இந்த குழம்புக்கு தேவையான மற்ற மசாலாக்களை சேர்த்துடலாம். நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். நான் இந்த குழம்புல நார்மல் மிளகாய்த்தூள் சேர்க்கலை, காஷ்மீர் மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் நல்ல கலர் கொடுக்கும், ஆனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். இந்த காஷ்மீர் மிளகாய்த்தூள் மட்டுமே சேர்த்து செய்கிறதுனால அந்த பூண்டு குழம்பு ஃபைனலாக நம்ம பார்க்கும்போது சூப்பரான கலரில் கிடைக்குங்க. நாம் சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணும். அது வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. மண் சட்டினால சீக்கிரமாக அடியில் பிடிக்கும். உங்களுக்கு அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று அல்லது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நாம் சேர்த்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் ஓரளவு போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம புளி சேர்க்கலாம். நான் இங்கே கால் கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்கேன்.
ஏற்கனவே புளிப்புக்காக ரெண்டு தக்காளி சேர்த்துருந்தோம். அதனால் அந்த கால் கப் அளவுக்கு புளி கரைசல் கரெக்டாக இருக்கும். இந்த பூண்டு குழம்புல நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கறதுனால நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்புக்கு புளிப்பு காரம் எல்லாம் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சைட்லேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையிலே அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாம் சேர்த்துருக்க தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக வற்றி இந்த குழம்பு நல்லா திக்காகி வரணும். இதுக்கிடையில் அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அடியில் பிடிச்சிடும். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துருந்தோம். உப்பு செக் பண்ணி பார்த்தப்ப கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் ஓரளவு சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் குழம்பு பாருங்கள் இன்னுமே திக்காகி வரணும். அதே போல் நாம் சேர்த்துருக்க பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வேகணும். அப்போ தான் அந்த குழம்புக்குமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த டைமில் இந்த குழம்புக்கான புளிப்பு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் சேர்த்துருந்த எண்ணெய் சைட்ல எல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணாதான் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி திக்காக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். இப்போ இந்த குழம்புக்கு இன்னுமே டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதில் ஒரு சின்ன துண்டு சர்க்கரை சேர்த்தாலும் போதும். கொஞ்சமாக அந்த நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால இந்த குழம்புக்கு இன்னுமே டேஸ்ட்டு கிடைக்கும். லைட்டான ஒரு இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து இந்த பூண்டு குழம்பு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் இருக்கக்கூடிய சூட்லேயே இந்த குழம்பு இன்னுமே திக்காக தான் செய்யும். நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கோ அதே போல் சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணிடலாம். தவியால் மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இதை நீங்கள் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிடவும் நல்லா தாங்க இருக்கும். நான் இன்னைக்கு இந்த பூண்டு குழம்போட வாழைத்தண்டு பொரியல் தான் செஞ்சுருக்கேன்.
இந்த குழம்புல சேர்த்துருக்க பூண்டும் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த பூண்டை நீங்கள் தாராளமாக சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நான் செய்து காமிச்ச இதே மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பூண்டு குழம்பை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பிடிக்கலைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான பூண்டு குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு பெரிய லைக் கொடுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே thanks சொல்லிக்கிறேன்.